வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் உலக போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கரூர் மாவட்ட காவல்துறை உட்கோட்டம் மற்றும் அரசு கலைக் கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். பொதுமக்களிடமும் போதை பழக்கத்தில் சிக்கியிருப்பவர்களிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு கரூர் மாவட்ட காவல்துறை உட்கோட்டம் மற்றும் அரசு கலை கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் ஈகாப்பா தொடங்கி வைத்தார். இப்பேரணி அரசு கலைக்கல்லூரியில் இருந்து துவங்கி மில்கேட் சுங்க கேட் வழியாக சென்று மீண்டும் அரசு கலைக்கல்லூரியை வந்தடைந்தது. போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு வாசகங்களை அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியில் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.